சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் திவினேஷ் அவர்கள் முதல் பரிசை பெற்றிருந்தார். எழுபது எண்பது காலகட்டங்களில் இருந்த பழைய பாடல்களை தேர்ந்தெடுத்து பாடி எல்லோரோட மனதிலையுமே இடம் பிடிச்சிட்டாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவரிடம் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃப்யூச்சரில் படம் பண்ணணும், நடிக்கணும்னு ஆசை இருக்கான்னு கேட்டதுக்கு ஆமாம் இருக்குது, அதுவும் இளைய தளபதி விஜய் அவர்கள் கூட இவர் வந்து நடிக்கணுமா, அந்த அளவுக்கு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களை பிடிக்குமா. விஜய் அவர்கள் அப்படின்னாலே பிடிக்காத ஆட்களே இருக்க முடியாது. இந்த சூழ்நிலை திவினேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. அடுத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மிகப்பெரிய அளவில் விஜய் அவர்கள் அப்படின்னாலே எனக்கு பிடிக்கும், அதனால் அவர் கூட நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. அதையும் தாண்டி என்ன இருக்குது அப்படின்னா, இவர் இப்போ டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருந்தார். அந்த மாதிரி தான் தான் வந்து அந்த டைட்டிலை வின் பண்ணதுக்கப்புறம் அப்பாவுக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த சூழலில் இப்போது இவருக்கு இளைய தளபதி கூட நடிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குன்றது தெரிஞ்சதுமே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது இளைய தளபதி விஜய் அவர்களிடமிருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கான். என்னென்னா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையில் கலைத்துறையில் நடிப்பிலையுமே நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை வந்து அவருக்கு அட்வைஸாகவும் பண்ணியிருக்காங்களாம். இத்தனை நாளாக திவினேஷ் அவர்கள் பாடல்களை பாடி எல்லோருடைய மனதிலும் இடம் பிடிச்சது இல்லாமல் இனி அடுத்து நடிகராகவும் அறிமுக போகிறாரு வளர்ந்ததுக்கு அப்புறமாக அப்படின்ற செய்தி சமூக வலைதளங்களில் வாயிலாக பரவி வந்துட்டுருக்கு. எழுபது எண்பது காலகட்டங்களில் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட ரசிக்கலாம் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சின்ன வயதிலேயே பழைய பாடல்களை தேர்ந்தெடுத்து அவர் பாடினது தான் இவருடைய வெற்றிக்கு காரணம். தன்னுடைய அப்பா தான் வந்து இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுனால நிறைய விஷயங்களை அவருடைய வாழ்க்கையில் இழந்திருக்காரு. அதனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த சூழலில் இப்போது அவர் நடிக்கவும் வரப்போகிறார், அந்த ஆசையும் இருக்குது அப்படின்றதுனால இளைய தளபதி அவர்கள் கட்சி விஷயத்தில் ரொம்பவே பிஸியாக இருக்கிறதுனால லெட்டர் ஒன்று அனுப்பி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாராட்டையும் தெரிவிச்சிருக்காராம். இப்போ இந்த விஷயங்கள் தான் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.